அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த அறிவோம் ஆன்மீகம் என்ற ஜோதிட சேனலில் நம்ம நட்சத்திரங்கள் வரிசையில் அவிட்ட நட்சத்திரத்தை பற்றி பார்க்க போகிறோம். இது அவிட்ட நட்சத்திரம் முதல் பகுதி. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்றது நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். சரிங்களா? பொதுவாகவே அவிட்ட நட்சத்திரம் அப்படின்னு சொல்லும்போது தவிட்ட பானையும் தங்கமாகும் அப்படின்ற ஒரு பழமொழியாக இருக்குது. அதே போல் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஐ அவிட்ட நட்சத்திரம் ஒரு பெண் பிறந்தால் அவற்றை அயலானுக்கு கொடுக்காதே, திருமணம் பண்ணி கொடுக்காதே அப்படின்ற ஒரு பழமொழியும் இருக்குது. சரிங்களா? அதே இதெல்லாம் வந்து கான இதுக்கான காரணங்கள் என்ன, கான சிறப்புகள் என்ன அப்படின்றத சிறப்பு பகுதியில் நம்ம பார்க்கலாம். சரிங்களா? இந்த நட்சத்திரத்தில் இப்போது இதில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சரிங்களா? இந்த அவிட்ட நட்சத்திரம் பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு ராசியில் வருங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா காலபுருஷனுக்கு பத்தாவது ராசியான மகர ராசிலையும், பதினோராவது ராசியான கும்ப ராசிலையும் வரும். பதினோராவது ராசி அப்படின்றது பார்த்திங்க அப்படின்னா திடீர் பணவரவு, அதிர்ஷ்டம், மூத்த சகோதரர்கள், இதெல்லாம் வந்து இதை பற்றி தான் கொடுறது தான் வந்து பதினோராம் இடம். இந்த இன்னொரு என்ன சிறப்பு பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு ராசிங்க அதிபதியே பார்த்திங்கன்னா ஒரே ஒரு ராசி தான் வர்றார். அவர் தான் சனி பகவான் வருவார். அப்படி பார்க்கச்சே இவர்களுக்கு வந்து பார்த்தா அதே மாதிரி பத்தாம் இடம் அப்படின்னு நம்ம பார்க்கச்சே வந்து பார்த்தோம் அப்படின்னா தொழில் ஸ்தானம் சொல்லுவோம், கர்மஸ்தானம் நம்ம சொல்லுவோம். அப்படி இருக்கச்சே இந்த நட்சத்திரக்காரர்கள் ரெண்டு பாதத்துலேயும் ரெண்டு ராசிலையும் வரதுனால இவர்களுக்கு சொந்த தொழில் தான் நிறைய பேர் செய்வாங்கன்னு சொல்லலாம். அதேமாதிரி தொழிலுக்கும் அவருக்கு பிரச்சனை இருக்காது. கைராசிக்காரர்கள் பணத்துக்கும் அவருக்கு பிரச்சனை இருக்காது. ஏன்னா பதினோராம் இடத்தையும் அவங்க இது பண்ணுறதுனால ஆக்கிரம் பண்ணியிருக்காங்க இல்லையா? ஸோ அப்படி பார்க்கச்சே அவர்கள் அதிர்ஷ்டசாலிகள் தான். பணம் என்றைக்கும் இவங்க கையில் இருக்கும், சொத்துக்கள் நிறைய சேரும் அவர்களுக்கு. அதனால் இவர்களுக்கு பிரச்சனையே இருக்காது அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த நட்சத்திரத்தில் நல்லா படிப்பாளிகள், நல்லா படிப்பாங்க. இவர்கள்லாம் வந்து பார்த்தோன்னா நிறைய பேர் வந்து இந்த சயின்டிஸ்ட்டு, ஆராய்ச்சியாளர்கள்லாம் இருக்காங்களா, அந்த மாதிரி இதில் சம்மந்தப்பட்ட இதில் தான் நிறைய பேர் இருப்பாங்க. இவங்க படிப்பே வந்து அது மாதிரி தான் இருக்கும். சயின்ஸ் பற்றிய படிப்பு, அஸ்ட்ராலஜியை பற்றி படிப்பு, தொல்லியல் பழைய இதெல்லாம் இருக்குங்களா, இலக்கியம், ஹிஸ்ட்ரி, ஜாகிரஃபி, இந்த மாதிரி வரலாற்று இந்த மாதிரி எல்லாம் படித்து அதை பற்றி ஆராய்ச்சி பண்ணி அதில் வல்லுநர்கள் நிறைய பேர் வந்து சாதித்தவர்கள் நிறைய பேர் வந்து இந்த அவிட்ட நட்சத்திரத்தில் இருப்பாங்க. இவர்கள் உண்மையிலே வந்து இது இந்த நட்சத்திரம் வந்து பார்த்தோம் அப்படின்னா செவ்வாயினோட நட்சத்திரம் வேறு. அதுவும் இல்லாத இந்த செவ்வாய் பகவான் வந்து இவங்க ராசியில் பத்தாவது இட ராசியான மகர ராசியில் தான் வந்து செவ்வாயும் உச்சம் பெறுறார். ஸோ அப்போ இந்த நட்சத்திரக்காரர் உண்மையிலேயே வந்து அதிர்ஷ்டசாலிகள் தான். இவங்க ராசிநாதன் ராசிநாதன் நட்சத்திரநாதன் நட்சத்திர அதிபதி இவங்க ராசியிலே உச்சம் பெறுறது மேலும் சிறப்பு இவர்களுக்கு. அத்தகைய சிறப்பு வாய்ந்தவர்கள். அதுல இதில் என்ன சொல்லணும்னா செவ்வாயின்றப்ப வந்து இவர்களுக்கு கோபம் அதிகமாகவே வரும், பிடிவாத குணம் அதிகமாக இருக்கும். அவர்களுக்கு தான் பிடிச்ச முயலுக்கு மூணு கால் அப்படின்னு நிற்கிறவங்க இவங்க சொல்லலாம். தைரியசாலிகள், தன்னம்பிக்கை மிக்கவர்கள் சொல்லலாம். கைராசிக்காரர்கள் சொல்லலாம். எந்த ஒரு வேலையை வந்து கரெக்டாக செய்வாங்க. அதேமாதிரி இவங்க சொல்கிற இவங்க ஒருத்தர் ஒருத்தர் சொல்கிற வார்த்தைகள் இவருக்கு பிடிக்கவில்லை அப்படின்னா கூட கடைசி வரைக்கும் இவங்க அந்த செய்ய செஞ்சு அந்த வார்த்தையை வந்து சட்டை பண்ண மாட்டாங்க. இவங்க உண்டு இவங்க வேலை உண்டுன்னு இருப்பாங்க. அது மாதிரி ஒரு இது. அதே இரக்க குணம் அதிகமாக இருக்கும். கடவுள் பக்தி நல்லாவே இருக்கும். எல்லாருக்கும் ஹெல்ப்பும் பண்ணுவாங்க. கொஞ்சம் பிடிவாத குணம் இருக்கும். தானுன்ற ஈகோவும் இவங்கக்கிட்ட நிறையவே இருக்கும். இவங்களுக்கு இவங்க வந்து படி நல்ல படிப்பு, நல்ல திறமையானவர்கள் தான் சொல்லலாம். கைராசிக்காரர்கள், இவர் அதிர்ஷ்டசாலிகள். இவர்கள் இருக்கிற இடத்துல வந்து செல்வத்துக்கு வந்து பிரச்சனையே இருக்காது. எப்போ எப்படி வரணுமோ அந்த சமயத்தில் அது கரெக்டாக வந்துக்கிட்டே இருக்கும். அத்தகைய சிறப்பு மிக்கவர்கள் இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் சொல்லலாம். படிப்பு நல்லா படித்து நல்ல முன்னேற்றங்கள் நிறையவே இருக்கும் அவங்களுக்கு. ரெண்டாவது, இந்த சனியினோட ராசி இந்த வர்றதுனால சனி ப்ளஸ் செவ்வாய் சேர்ந்தாலே வந்து பிரச்சனைகள்னு நம்ம சொல்லுவோம், வாக்குவாதங்கள் அப்படின்னு இருக்கும். அதனால் இவர்கள் வந்து ஒரு சமயத்தில் இவர்கள் பேசுகிற வார்த்தைகளே வந்து சண்டை சச் சச்சரவுகள் வர காரணமாக இருக்கும். ஏன்னா செவ்வாய் சனின்றதுலே இவங்க அந்த ஆளுமை திறன் அந்த இது இருந்தால் கூட வார்த்தைகள் வந்து வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு தான் பேசுவாங்க. ஸோ அதை மாதிரி பேசுகிறது வந்து பல பேருக்கு அது பிடிக்காத இருக்கலாம் இல்லைங்களா? அதனால் ஒரு சில பிரச்சனைகள் அவர்களை சந்திக்கிறதுக்கு நிறையவே இருக்கும் அவர்களுக்கு. இவர்கள் திறம்பட வாழ்பவர்கள் தான். எந்த ஒரு வேலையும் கரெக்டாக செய்வாங்க, கரெக்டாக முடிப்பாங்க. செலவாளிகள், சில சமயத்தில் ஊதாரித்தனமாக செலவு பண்ணுவாங்க. அதே சமயத்தில் ஒரு தொழிலுன்னு இவங்க இதுன்னு வரச்சே வந்து அதில் கரெக்டாக இருப்பாங்க, சிக்கனத்தை கடைப்பிடிப்பாங்க. ஸோ பிஸ்னஸுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா குறைஞ்ச முதலீடு போட்டு அதிக வருமானம் பார்க்கத்தான் தொழில் செய்கிறவங்க இருப்பாங்க. அந்த சிக்கனம் வந்து இவர்கள்கிட்ட கரெக்டாக இருக்கும். அந்த ரகசியம் இவர்கிட்ட கரெக்டாக இருக்கும். ஸோ இவர்களை வச்சு ஒரு தொழில் நடத்துகிறாங்கன்னா அது வந்து வெற்றிகரமாக அந்த தொழில் வந்து ந நிலைச்சி நிற்கும். அத்தகைய திறமை வாய்ந்தவர்கள் இவர்கள். அதே போல் இப்போ சில இடத்துலலாம் ஒரு சில தொழில்கள்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா சில நலிந்து போயிட்டுருக்கும், அதாவது லாஸில் போயிட்டுருக்கும். அதை வந்து அதை மாதிரி தொழிலை இவங்க வாங்கி எடுத்து செய்கிறாங்க அப்படின்னா அந்த தொழிலை மேலே நீ தொலை நிலை நிறுத்திடுவாங்க, உச்சத்துக்கு எடுத்துன்னு போயிடுவாங்க. அத்தகைய சிறப்பு மிக்கவர்கள் இவர்கள். இந்த வந்து இந்த அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. இவர்கள் உண்மையிலேயே திறமையானவர்கள் தான். வாய் பேச்சு கொஞ்சம் அதிகமாக இருக்கும், புத்தி சாமர்த்தியம் நிறையவே இருக்குது, கூர்மையான நே அறிவுடையவர்கள் தான், சிறந்த ஆராய்ச்சியாளர்கள் சொல்லலாம். எந்த ஒரு வேலையும் திறம்பட செய்பவர்கள், எல்லாருக்கும் உதவும் மனப்பான்மை அதிகமாக இருக்கும். தாய் தந்தையர் நல்ல பாசம் இதெல்லாம் இருக்கும். தந்தை வந்து இவர்கள் நல்ல ஒரு வழிகாட்டுதலாக இருப்பார் இவர்கள் வாழ்க்கையில். அந்த ஒரு சிறப்பு வந்து இவர்களுக்கு இருக்குது. இவர்களுக்கு வந்து அதே மாதிரி இவங்க லைஃப் பார்ட்னர்ஸ் அமையிறதுன்னு பார்த்தா அவ்வளோ சீக்கிரத்தில் இவங்க புடி கொடுக்க மாட்டாங்க.
அதுதான் அத்தகைய வந்து ஒரு விஐபி தான். எப்படி விஐபி வந்து அந்நேத்திக்கு வந்து ரிப்பன் கட் பண்ணுறது அந்த மாதிரிலாம் செய்கிறாங்க, அதே மாதிரி இவர்கள் திருமண வாழ்க்கையும் அதே போல் தான் இருக்கும். அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து இவர்கள் திருமண வாழ்க்கை அமைகின்றது ஒரு சில இதுக்கு வந்து இருக்காது. ஏன்னா இந்த நட்சத்திரம் அப்படிப்பட்ட நட்சத்திரம் அது. இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள். இந்த நட்சத்திரத்துக்கு இன்னொரு சிறப்பு என்னென்னா, இதை தனிஷ்டா பஞ்சமிக்கும் இதுக்கும் அந்த நட்சத்திரத்துக்கும் ஒரு ச ப தொடர்பு இருக்குது. அதை நம்ம வந்து சிறப்பு பகுதியில் பார்க்கலாம். இந்த நட்சத்திரத்தை பற்றி பார்க்க மீதி ப மற்ற பகுதியில் இப்போ நம்ம பார்க்கலாம், சரிங்களா? இவர் உண்மையிலே வந்து உயர்குணம் படைத்தவர்கள் சொல்லலாம். நல்ல எல்லா இரக்க குணம் நிறையவே இருக்கும். ஒரு உடன்பிறப்புகள் சகோதர சகோதரிகளை நல்ல ஹெல்பிங் டெண்டன்சி நல்லாவே இருக்கும். நல்லா மதிப்பாங்க, எல்லாரையும் பார்த்துப்பாங்க. அதே மாதிரி இவர்கள் லைஃப் பார்ட்னர்ஸ் இருக்காங்களே, இப்போ ஆண்கள்னால் பெண்கள் வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க அந்த மனைவி அவருக்கு கணவனாக மனைவி வரவங்களுக்கு இல்லையா, அவங்களுடைய தந்தை தாய் தாய் சைட்லேருந்து வர எது இவரோட எதிர்பார்ப்புகள் வந்து அந்த அளவுக்கு தன்னிறைவு கொடுக்காது, அந்த அளவுக்கு இருக்காது, எதிர்பார்ப்புகள் இருக்காது. ஆனால் அவர்கள் வந்து அந்த வர லைஃப் பார்ட்னர் வந்து உண்மையில் திறமை வாய்ந்தவர்களாக இருப்பாங்க. அவர்கள் வந்து நல்லா சமாளித்து நல்லா குடும்பத்தை நல்லா நிர்வாகத்தை விட மேலே எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. அந்த சிறப்பு வந்து அவர்களுக்கு உண்டு. பெண்கள்னால் உண்மை அதிர்ஷ்டசாலிகள்னு சொல்லலாம். இவர்கள் இருக்கிற இடத்துல செல்வம் கொட்டி கொடுக்கும், அது ஒரு சிறப்பு உண்டு. இந்த நட்சத்திரத்தில் ஒருத்தர் வந்து ஒரு ஏஜ் அட்டன் பண்ணுறாங்க பெண்கள்னால் அவங்களுக்கு பல விதத்தில் பணங்கள் செல்வ வளம் வந்துக்கிட்டே இருக்கும். அது ஒரு புஷ்பவதி, அந்த நட்சத்திர புஷ்பவதியாவது மேலும் சிறப்பு தன்மையை தரும் பெண்களுக்கு. அத்தகைய தன்மை வாய்ந்தவர்கள் எப்படி வேணாலும் மகாலட்சுமி அம்சமாக வந்துக்கிட்டே இருக்கும். அவங்களுக்கு பண பணத்துக்கு ஒரு பிரச்சனையே இருக்காது. அத்தகைய தன்மையானது தான் இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் சொல்லலாம். பெண்களும் திறமைசாலிகள், அதிர்ஷ்டசாலிகள் சொல்லலாம். இவர்கள் இருக்கிற இடத்துல வந்து செல்வம் கொட்டிக்கிட்டே இருக்கும். பணம் கரெக்டாக வரும். எப்போ எப்படி வரும் தெரியும், ஆனால் நல்லாவே வரும். இவர்களுக்கு திறம்பட செயல்படுபவர்கள் தான், உண்மை வீரர்கள் தான் இருப்பாங்க. எல்லாருக்கும் ஹெல்பிங் டெண்டன்சி இருக்கும். அப்பப்போ ஒரு சில சமயத்தில் அவங்க கொஞ்சம் மந்தமாக, கொஞ்சம் ஒரு சில சோம்பலாகவும் இவர்கள் இருப்பதற்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. சொந்த தொழில் நூற்றில் எண்பது சத எழுபத்தஞ்சி சதவீதம் பேர் பார்த்திங்கன்னா சொந்த தொழில் செய்கிறவங்க தான் இருப்பாங்க அதில். அதேமாதிரி இவங்க செய்கிற தொழிலெலாம் கூட பார்த்திங்கன்னா மக்கள் சமுதாயம் தொடர்பு அதிகமாக இருக்குது. அதாவது வேலை வாங்குறாங்கன்னா நிறைய பேர் இவங்ககிட்ட இருவாங்க. பத்து பேர் வச்சு வேலை அதை மாதிரி தொழிலை தான் இவங்க செய்வாங்க. இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில்கள் செய்வாங்க, ஆராய்ச்சிகள்லாம் செய்கிறாங்க இல்லையா, இன்வென்ஷன்ஸ் அந்த மாதிரி இதெல்லாம் வச்சு கண்டுபிடிப்பு இது வச்சு செய்வாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த இதெல்லாம் இருக்குது, சா என்ன சொல்கிறது, டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ்லாம் சொல்கிறோம் இல்லையா, அலங்கார பொருட்கள் அதெல்லாம் செய்கிறதெல்லாம் அந்த மாதிரி இதில் நிறைய பேர் இருப்பாங்க. உணவு ச சம்மந்தப்பட்ட துறையில் நிறைய பேர் இருப்பாங்க. அரசியலில் இருக்காங்கன்னா கூட வந்து தலைவர்கள் நல்ல பெரிய பொறுப்பில் தான் இருப்பாங்க. கௌரவ அந்தஸ்து ஆலோசகர் அந்த மாதிரி இதில் இருப்பாங்க. அட்வைஸ்லாம் நல்லா கொடுப்பாங்க. இவர்கள்ட்ட கைராசிக்காரர்கள் தான், திறம்பட செயல்படுவார்கள். எந்த வேலையும் வந்து ஒரு கச்சிதமாக கரெக்டாக முடிப்பாங்க.
தொழிலை வந்து ஒரு அந்தளவுக்கு ஒரு நேர்த்தி இருக்குது அவங்களுக்கு. உண்மையில் அதிர்ஷ்டசாலிகள் சொல்லலாம். எல்லோரையும் அரவணைச்சு போகிறவங்களும் இவங்க தான். அவங்களுக்கு உண்மை இந்த இந்த நம்ம லைஃப் பார்ட்னர் இவங்க லைஃப் வந்து ஒரு முப்பத்தேழு வயசுக்கு மேலே வந்து நல்ல மாற்றம் இருக்கும். நல்ல பெரிய லெவலில் புகழ் பெறுபவர்கள் தான் இவர்கள். உச்சத்தை தொடுபவர்கள் சொல்லலாம் இவர்கள். க கர்ம வீரர்கள் சொல்லலாம் இவர்களுக்கு. அதே மாதிரி இவங்க பசித்தாலும் புலி பசித்தாலும் புல்லை தின்னாதுன்ற மாதிரி இவர்களுக்கு வந்து ஒருத்தர் வேணான்னு வச்சுட்டாங்க அப்படின்னா திரும்பி அவங்க தான் அந்த வேலை ஆனாலும் அதுக்காக கூட அந்த அந்த வேலையே வேணான்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து இவங்க தென் அந்த தன்மை வாய்ந்தவர்கள் இவர்கள். ரோஷக்காரர்கள் சொல்லலாம், உண்மை விளம்பிகள் சொல்லலாம். எல்லாருக்கும் நன்மை தருபவர்கள். யாருக்காகவும் எதுக்கும் விட்டு கொடுக்க மாட்டார்கள். இவங்க கௌரவத்தையும் அவங்க விட்டு கொடுக்க மாட்டாங்க. பிடிவாத குணம் அதிகமாக இருக்கும், கோபமும் அதிக அதுக்கேற்ற மாதிரி அதிகமாக வரும். ரெண்டு கலந்த குணமாக தான் இவங்க இந்த இதில் இருப்பாங்க. ஒரு சிலர் வந்து சிக்கனமாகவும் இருப்பாங்க, ஒரு சிலர் நல்ல இதில் இருப்பாங்க. இவர்கள் ஜாதகத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா சூரியனும் புதனும் ஒன்றாக இருக்குது அப்படின்ற இதில் இருந்ததுன்னா ஒரு சிலருக்கு வந்து திருமணம் ஆகாமல் வாழறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மேலும் இது வந்து ப மற்ற கிரகங்கள் குரு பகவான் சுக்கிரனோட நிலைமைகளை பொறுத்து இது மாறுபடுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அதே மாதிரி இவர்களுக்கு பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் வந்து பலமாக இருக்கணும். நல்ல நிலையில் இருக்காங்க அப்படின்னா இவர்கள் வாழ்க்கை துணையும் சரி வாழ்க்கை வந்து நல்லாவே சிறப்பாகவே இருக்கும். மேலோங்கிய நிலையில் இருக்கும். உண்மையில் வீர ஏன்னா இந்த நட்சத்திரம் மேலோங்கிய நட்சத்திரம், திறம்பட செயல்படுபவர்கள் தான். எல்லாருக்கும் நன்மைகள் அதிகமாக செய்வாங்க. யாருக்காக எதையும் விட்டு கொடுக்க மாட்டார்கள். அந்த வந்து அந்த இதில் இவங்க கரெக்டாக இருப்பாங்க. இவங்களோட குறிக்கோள்லையும் இவங்க கரெக்டாக இருப்பாங்க. இவங்க வந்து நீயும் சந்தோஷமாக நானும் சந்தோஷமாக அந்த மாதிரி தான் இவங்களோட இவங்களுக்குன்னு ஒரு இது வச்சு இவங்களுக்கு முக்கியத்துவம் இவங்கள தான் பார்த்துப்பாங்க ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் தான் மற்றவங்க அந்த மாதிரி இதில் இருப்பாங்க. கொஞ்சம் சுயநலம் இருக்கும், இல்லைன்னு சொல்லலை, அந்த இது இருக்கும். உண்மை நல்லவர்கள் தான். எல்லாருக்கும் உதவும் மனப்பான்மை நிறையவே இருக்கும் இவங்களுக்கு. திறம்பட செயல்படுபவர்கள் தான். அதனால் வந்து இவர்கள் வாழ்க்கையில் என்றைக்கும் வெற்றி பெறுபவர்கள் சொல்லலாம். இவர்கள் நோய்க்குன்னு பார்த்தா அப்படின்னா வந்து ரத்த சம்மந்தப்பட்ட நோய்கள் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. லேடிஸ்னால் வந்து கர்ப்பப்பை பிரச்சனை அந்த மாதிரி இது வர வாய்ப்புகள் இருக்குது. நரம்பு பிரச்சனைகள் வரும், பேக் பெயின் அந்த மாதிரி வரத்துக்கு இதெல்லாம் வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. இவர்கள் வந்து வண்டி வாகனம் இதெல்லாம் வந்து பார்த்தா இவங்க ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வாங்கணும். இவங்க வாகன பிரியர்கள் சொல்லலாம். இவங்களுக்கு எந்த வண்டி டூ வண்டி ஓட்டுறது இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். டூ வீலர் ஆகட்டும் சரி, ஃபோர் வீலர் ஆகட்டும் சரி, அது டிரைவிங் இவங்களுக்கு பிடிக்கும். அதில் ஒரு சந்தோஷம். நம்ம எல்லாம் காணாது கிடைத்த இது மாதிரி இவர்களுக்கு வந்து வண்டி மேலே அவ்வளோ ஒரு இரு சக்கரமாகட்டும் நான்கு சக்கரமாகட்டும் அதில் இவங்களை அதிக பிரியர்கள் சொல்லலாம். வண்டி பிரியர்கள் கூட சொல்லலாம் இவங்களுக்கு. அந்த மாதிரி இவர்கள் நல்லாவே செயல்படும் வீரர்கள் தான். திட்டமிட்டு செயல்படக்கூடியவர்கள். உயர்நிலையில் செல் நிச்சயம் சென்றடைவார்கள். இவர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் அப்படின்னா இவர்களுக்கு வந்து வன்னி மரம் தலமாக இருக்க சிவாலயங்களை போய் வழிபடுறது நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா திருவாரூர் மாவட்டத்தில் இருக்க அக்னீஸ்வரர் ஆலயம், அக்னீஸ்வரர் ஆலயத்தில் போய் அவங்க இவர் வழிபட்டாங்க. திருக்கொள்ளிக்காடில் அக்னீஸ்வரர் ஆலயம் இருக்குது. அது சனி பகவானோட ஆலயம். அங்கே போய் இவர் வழிபட்டாங்க அப்படின்னா இவர்களுக்கு என்றைக்கும் வாழ்க்கையில் வெற்றிகள் தாங்க. சரிங்களா? இதெல்லாம் வந்து இந்த அவிட்ட நட்சத்திரம் பிறந்தவங்க பொது பலன்கள் இந்த பகுதியில் பார்த்தோம். அடுத்த பகுதியில் இந்த நட்சத்திர பாதங்களில் பிறந்திருக்கவங்க எப்படி இருக்காங்க பார்க்கலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.